திண்டுக்கல்லில் நடைபெற்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கூட்டத்தில் கைகலப்பு ஏற்பட்டு நாற்காலிகள் வீசப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. வருகிற இருபத்தி ஆறாம் தேதி ஒட்டன்சத்திரத்தில் நடைபெறும் கூட்டத்தில் அந்த கட்சியின் துணை பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் கலந்து கொள்ள உள்ளதை அடுத்து கொள்கை பரப்பு செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வன் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அப்போது ஒரு சில நிர்வாகிகள் பெயர்களை கூறாமல் தவிர்த்ததால் கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து மேடையில் அமர்ந்திருந்தவர்கள் மீது நாற்காலிகளை தூக்கி எறிந்து இரு பிரிவினரிடையே மோதலும் ஏற்பட்டது. தகுதி நீக்கம் செய்யப்பட்ட நிலக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் தங்கத்துரை கூட்டத்தை புறக்கணித்து அவரது ஆதரவாளர்களுடன் வெளியேறினார். தொடர்ந்து நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய தங்க தமிழ்ச்செல்வன், கட்சி கட்டுப்பாட்டை மீறி செயல்படுபவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்படுவார்கள் என்று கூறினார்.